Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 kg cover collections 80 ருபீஸ்லேருந்து ஒரு 120 ருபீஸ் அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். செம சூப்பரான ஹெல்த்தியான ஃப்ரெஷ்ஷான பிளான்ஸு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன கொரியர் சர்வீஸில் சென்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MSS and professional courier. MSS அப்படிங்கிறது மே டு டிரான்ஸ்போர்ட். இது ஒரு லாரி சர்வீஸ். நீங்கள் தான் போய் ஆஃபீஸில் கலெக்ட் பண்ணிக்கணும். பிளான்ட்டுக்கான சார்ஜும் பேக்கிங் சார்ஜும் எங்ககிட்ட பே பண்ணணும். கொரியர் சார்ஜ் நீங்கள் பிளான்ட்டை ரிசீவ் பண்ணும்போது ஆஃபீஸில் பே பண்ணிக்கணும். ஹோம் டெலிவரி கிடையாது. அதே மாதிரி ப்ரொஃபஷ்னல் கொரியர் அப்படிங்கிறது 90% ஹோம் டெலிவரி பண்ணுவாங்க. கொரியர் சார்ஜும் பிளான்ட்டுக்கான சார்ஜும் எங்ககிட்டயே பே பண்ணிடணும். நீங்கள் வில்லேஜஸில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹோம் டெலிவரி பண்ண மாட்டாங்க. ஒரு 4-5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கீங்கன்னா கால் பண்ணி சொல்லுவாங்க, போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே அப்படின்னா புக் பண்ணிக்கோங்க. டவுன் ஏரியாவில் இருக்கீங்கன்னா 90% கண்டிப்பாக உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிவிடுவாங்க ப்ரொஃபஷ்னல் கொரியர். ஸோ உங்கள் ஏரியாவில் எந்த கொரியர் நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க, எந்த கொரியர் கன்வீனியண்ட்டாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அது எப்படி நாங்கள் செக் பண்ண முடியும், எந்த கொரியர் ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க நான் எப்படி செக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். உங்களோட மொபைல்லையே கூகுளில் போயிட்டு nearby MSS parcel, nearby professional courier அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் எந்த கொரியர் இருக்கோ அதோட லொக்கேஷன் காமிக்கும். அதில் ஃபோன் நம்பரும் காமிக்கும். அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுட்டு, இப்படி தான் நான் வந்து தருமபுரியிலேருந்து பிளான்ட் ஆர்டர் பண்ண போகிறேன், எனக்கு ப்ரொஃபஷ்னலாக இருந்தால் ஹோம் டெலிவரி கொடுத்துருவீங்களா, எம்எஸ்எஸ்ஸாக இருந்தால் கரெக்டாக வந்துருமா, 2 நாள் 3 நாளில் வந்துருமா அப்படிங்கிறத டவுட் கிளியர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். மேக்ஸிமம் ஆஃப் பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா 80 ருபீஸில் இருக்கும். சில ரேர் வெரைட்டிஸும் இதில் காமிப்பேன், உங்களுக்கு வந்து எக்ஸோட்டிக் ரோசஸும் காமிப்பேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பிளான்ட்ஸ் மட்டும் ரேஞ்சஸ் அதிகமாக இருக்கும். ஓகே, வாங்க பார்க்கலாம். செம்ம சூப்பரான அட்ராக்டிவான ரோஸ் கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் ஒன்றா பார்த்துட்டு இருக்குது நிறைய நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க கிரிக்கிரி ரோஸ். கிரிக்கிரி ரோஸில் பேல் ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ். நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் கொடுக்கும். ஒரு பக்கம் வந்து ஃப்ளவர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா இன்னொரு பக்கம் துளிர்களும் மொட்டுக்களுமா இருக்கும். ஸோ எனி டைம், அதாவது டே பை டே உங்களுக்கு பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கிரிக்கிரி ரோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்ம சேனலில் எப்போவுமே ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்கிற ஒரு வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ். அவ்வளோ அருமையாக நல்ல பெரிய பெரிய பூவாக பூக்கும். அதே மாதிரி நிறைய பிரான்ச்சஸ் வந்து நிறைய பூக்கள், ஒவ்வொரு பிரான்ச்சஸ்க்கும் ஒவ்வொரு பூ கொடுக்கும். சுற்றியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூக்களாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் பாருங்கள், ஒரு மொட்டு ஃப்ளவர் ப்ளூமாக ரெடியாக இருக்குது. அடுத்தடுத்து மொட்டுக்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். செம சூப்பரான அட்ராக்டிவான ஒரு கலர் தான் பார்த்தீங்கன்னா apple red rose. Next one நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பட்டன் பன்னீர் ரோஜா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள் நிறைய மொட்டுக்களோடு இருக்குது பாருங்கள். இலைகளை விட மொட்டுக்கள் அதிகமாக வைக்கக்கூடியது இது. ஸோ அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி. சாமிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இது சூப்பராக இருக்கும். மினியேச்சர் டைப்பு, குட்டி குட்டி பூவாக பூக்கும், ஆனால் ரொம்ப க்யூட்டாக இருக்கும். குட்டி பாப்பாங்களாம் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இல்லை சாமிக்கெல்லாம் நீங்கள் வந்து டெய்லி ஃப்ளவர்ஸ் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ், நிறைய பூக்கள் கொடுக்கும். எப்படி மொட்டுக்கள் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் பட்டன் ரோஜா. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜாஸ்மினில் நடுவில் வச்சு கட்டுற ஒரு ரோஸ் வெரைட்டி. இது ஃப்ளவர் ப்ளூம் ஆகி 3-4 டேஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும். நிறைய நிறைய மொட்டுக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். வீட்டுக்கு முன்னாடி அழகுக்காக ஒரு செடி தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த செடியெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். நிறைய பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. பேல் ஆரஞ்சு கிரிக்கிரியில் ரொம்ப நாளாக வந்து ஸ்டாக்கே கிடைக்காம இருந்தது. இப்போ சூப்பராக நிறைய பிளான்ட்டு ஸ்டாக் கொண்டு வந்திருக்கு. அவ்வளோ அருமையாக எல்லா செடியிலையும் மொட்டுக்கள்லாம் இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், துளிர்கள் கரு கரு கருன்னு. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான ஆர்கிட் ரோஜாங்க. ஸோ ஒரு இலைக்கு ஒரு மொட்டு வைக்கக்கூடிய அருமையான வெரைட்டி. ஸோ அழகுக்காக வைக்கலாம். நீங்கள் வந்து இது பார்த்தீங்கன்னா நீங்கள் க்ரீப்பராகவும் வளர்த்துக்கலாம், இல்லை புஷ் டைப்பாகவும் வளர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பஞ்ச் பஞ்சாக தான் பூக்கள் கொடுக்கும். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச்சஸில் இருக்கக்கூடிய எல்லா மொட்டுக்களும் ப்ளூம் ஆகிற வரைக்கும் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கும். எதுவுமே வாடாது. எல்லா பூவும் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் தான் வந்து ஃப்ளவர் வாடவே ஆரம்பிக்கும். அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், ஆர்கிட் ரோஜா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் ஃபுல்லாக ப்ளூம் ஆகிடுச்சுன்னா நீங்கள் வந்து கட் பண்ணி எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃப்ளவர்ஸை சாமிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நம்ம ஏதாவது டெக்கரேட் பண்ண யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச்சஸ் வரைக்கும் நம்ம கட் பண்ணி விட்டுட்டா நெக்ஸ்ட்டு க்ரோத் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும் இந்த மாதிரி. நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேபி பேரடைஸ் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில்வர் கலரில் இருக்கும். Silver line rose or baby paradise ரோஸுன்னு சொல்லுவோம். ஒரு டபுள் கலரில் பிங்க் அண்டு ஒயிட் கலர் ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர் ஷேடில் இருக்கும். செம்ம அட்ராக்டிவான ஒரு சூப்பரான வெரைட்டி. ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கக்கூடிய rose, silver line rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அராபிக் பன்னீர் ரோஜா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். குல்கன் தயாரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. பால் பன்னீர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னீர் அந்த பன்னீர் சில விசேஷங்கள்லாம் வந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸில் வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அதுக்கு யூஸ் ஆகுது. டெய்லி ஒவ்வொரு ஃப்ளவர்ஸ் சாப்பிட்டுட்டு வரலாம். ஸ்கின் க்ளோ ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய காஸ்மெட்டிக்ஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்க. ஸோ சூப்பராக டெய்லியும் பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரிஜினல் பன்னீர் ரோஸ், அராபிக் பன்னீர் ரோஜா. அடுத்தது நாட்டு ரோஸில் வெள்ளை வெள்ளை நாட்டு ரோஜா இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். சூப்பராக மொட்டுக்களோட அவைலபிளாக இருக்குது. செம்ம சூப்பராக எல்லா பிளான்ட்டும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். White not rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செடியே எனக்கு வளர்க்க தெரியாதுங்க, ரோஸ் செடி வச்சா வரவே மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இந்த காஷ்மீரி ரோஸை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ மாலை கட்டை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க காஷ்மீரி ரோஜா. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரிக்கிரி ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபேண்டா ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஸ். நிறைய மொட்டுகள் கொடுக்கும். கிரிக்கிரி அப்படின்னாவே மினியேச்சர் டைப் ரோஸ் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்லிப்பூவில் வச்சு கட்டுறதுக்கெலாம் ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்மக்கிட்ட செம்ம சூப்பராக பிளான்ஸு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. ஃபேண்டா ஆரஞ்சு கலர் கிரிக்கிரி ரோஜா. நெக்ஸ்ட் ஒன்று நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லோ கலர் கிரிக்கிரி ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ளூமான ஒயிட் கலராக தெரியும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ப்ளூம் ஆகிற ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எல்லோ கலராக இருக்கும். இந்த கிரிக்கிரி ரோஸும் இந்த ஃபேண்டா ஆரஞ்சு கிரிக்கிரி ரோஸும் ஒரே பாட்டில் வச்சிங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். இந்த பிளான்ட்டையும் இதில் ஒரு பிளான்ட் எடுத்து இந்த ரெண்டு பிளான்ட்டையும் ஒரே பாட்டில் பிளான்டிங் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக அட்ராக்டிவாக ஆப்போசிட் ஆப்போசிட் கலரில் இருக்கும். ஒரே செடியில் ரெண்டு கலர் பூ பூத்துட்ருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி டெய்லி பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடியது. வருஷம் ஃபுல்லாக பூக்கள் இருந்துக்கிட்டே இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பிளான்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது 7 டேஸும் வாரம் ஃபுல்லாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும், வருஷம் ஃபுல்லாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும், பெரிய பெரிய பூவாக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 7 டேஸ் ரோஸ் ட்ரை பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா 7 days sandal with pink colour, லைட்டாக பிங்க் ஷேட் இருக்கும், ஃபுல்லாக பிங்க் இருக்காது. சூப்பரான ஒரு வெரைட்டி 7 டேஸ் ரோஸ். 7 டேஸும் பூத்துக்கிட்டே இருக்கும். 7 டேஸ் வரைக்கும் ஒரு பூ பூத்துச்சுன்னா வாடாமல் இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷல். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரூபி ரெட் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா பேக் சைடில் ஒயிட்டாகவும் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலராகவும் இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது Mirabel Fanta orange colour rose. நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் மிராபல் வெரைட்டி. மிராபல் வெரைட்டியில் எந்த கலர் கிடைச்சாலும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நிறைய பூக்கள் பூக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது changing rose or Calcutta rose, love and peace ரோஸ்னு சொல்லக்கூடிய வெரைட்டி. ஒரே செடியில் தான் பார்த்தீங்கன்னா எல்லோ கலராகவும் இருக்கும், இந்த கலராகவும் இருக்கும், ரெட் கலராகவும் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 கலராக சேஞ்ச் ஆகக்கூடிய ஒரு ரோஸு. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் அண்ட் கேட்லாகில் love and peace rose or பீனட்டா rose இந்த மாதிரி ஏதாவது இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது ஸ்கின் டோன் ரோஸ். இது மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இது நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஸ்கின் டோன் ரோஸ்.
நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எவ்வளோ மொட்டுகள் இருக்குன்னு சொல்லி பாருங்களேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நாட்டு ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஸ் மாதிரி நிறைய பூக்கள் பூக்கும். ஆனால் ஃப்ராக்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஆனால் கொத்து கொத்தாக பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அருமையான வெரைட்டி. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. செம்ம அட்ராக்டிவான ஒரு ரோஸ் வெரைட்டி. ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு செடியும் உங்களுக்கு தனியாக நான் ஷார்ட்ஸில் ரீல்ஸில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிராபல் பிங்க் ரோஸ். மிராபல் வெரைட்டியில் இது பார்த்திங்கன்னா பிங்க்கு. இதுவும் நடவைக்கு நடுற வெரைட்டிங்கிறதுனால டெய்லி பூக்கள் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பர்த்டே பார்ட்டி ரோஸு. இது பார்த்திங்கன்னா dancing rose or birthday party ரோஸுன்னு சொல்லுவோம். நிறைய பூக்கள் ஒன் பை ஒன், அதாவது மேலே பூ, மேலே ஒரு பூ, கீழே ஒரு பூ அப்படின்னு சொல்லி நிறைய பூக்கள் கொடுக்கும். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பிங்க் பட்டன் ரோஸ். எப்படி பூத்திருக்கு பாருங்கள். ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கக்கூடிய பியூட்டிஃபுல்லான yellow stripe rose or golden stick ரோஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸாக இருக்கும். நிறைய பூக்கள் இருக்கும். பாருங்கள் எப்படி மொட்டுக்கள் இருக்குது. தாறுமாறாக பூத்து குலுங்கக்கூடிய ரோஜாக்கள். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது ஹெச்டி வெரைட்டி ரோசஸில் dark pink HD rose, Jumelia ice cream rose, Taj Mahal red rose, yellow HD rose, white HD rose, white avalanche ரோஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. எல்லாமே வந்து மொட்டுக்களாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ வேணுங்கிறத புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா சாண்டிலும் வரும், அதாவது ஸ்வீட் அவலாஞ்சும் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேபி பேரடைஸ். இந்த மாதிரி தான் உங்களுக்கு சில்வர் கலரில் சூப்பராக பூக்கும். ஃப்ளோரிபண்டா டைப்பில் நிறைய பூக்கும். ஃபுல்லாக ப்ளூம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்கும். இதுக்கு முன்னாடியே பறித்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டபுள் கலரில் இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது பிரியடாமா ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு ரேர் வெரைட்டி ரோஸு. ஃப்ளோரிபண்டா டைப்பில் எப்படி பூத்து குலுங்குது பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். பார்க்குறதுக்கு பன்னீர் ரோஸ் மாதிரியே இருக்கும். பட் அதை விட நிறைய பூக்கள் கொடுக்கும். லைட் ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது Fanta orange colour HD rose. Next நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் ஜெடிகா. நல்ல ஒரு ஃபேண்டா ஆரஞ்சு கலரில் பூக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக டபுள் கலரில் நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரிபண்டா டைப் மாதிரி உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். நடவைக்கு நடக்கூடிய ஒரு வெரைட்டி. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள் மொட்டுக்கள். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ஆர்கிட் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பூக்கள், கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக பிளான்ட்டு ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இந்த பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெட்டு ஆர்கிட் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா சந்திரிகா ரோஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்ச் பஞ்சாக பூக்கள் கொடுக்கக்கூடியது, க்ரீப்பர் வெரைட்டி. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு டிஏ வெரைட்டி ரோஸு, பேபி ரொமான்டிக்காக. ஃப்ளவர்ஸ் எதுவும் இல்லை, பட்டு சூப்பரான ஒரு டிஏ வெரைட்டி. எல்லாமே மொட்டுக்களாக இருக்குது. மொட்டுக்கள் பாருங்கள், குட்டி குட்டி மொட்டுக்களாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு red with white colour double colour கொடி ரோஸு. இதுவுமே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மிட் நைட் ப்ளூ ரோஸு. ஒரு கருநீல கலரில் பூக்கள் பூக்கும் மிட் நைட் ப்ளூ ரோஸ். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெட்டு ஃபேரி ரோஸ். ஸோ இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும் கிரீப்பர் வெரைட்டி. அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃப்ளோரிபண்டா டைப்பில் பூக்கக்கூடிய ஒரு இங்கிலீஷ் கலர் ரோஸு. இதை பார்த்தீங்கன்னா ஆப்ரிக்கட் ரோஸ் ஆர் போரா போரா ரோஸுன்னு சொல்லுவோம். ஸோ எப்படி இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோரிபண்டா டைப்பில் தாறுமாறாக பூத்து குலுங்குது பாருங்கள். போரா போரா ரோஸ் ஆர் ஆஃப்ரிக்கட் ரோஸ்னு சொல்லுவோம். சூப்பரான ஒரு கலர். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கொடி ரோஸில் ஒயிட் கலர். ஸோ எல்லாம் வந்து சூப்பரான துளிர்கள் மொட்டுக்களாக இருக்குது. கொடி ரோஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கொத்து கொத்தாக மொட்டுக்கள் வைக்கக்கூடியது. ஒயிட் கலர் இந்த மாதிரி தான் பூக்கள் வரும். நல்ல ஒரு மீடியம் சைஸில் மினியேச்சர் வெரைட்டி பூ மாதிரி வரும். சூப்பராக இருக்கும் ஒயிட்டு கொடி ரோஜா. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் ரோஸ். லீப்ஸ் மாதிரியே தான் இருக்கும் பார்க்க, சாமந்தி ஃப்ளவர் மாதிரி இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் ஃப்ளவரில் நடுவில் வச்சு கட்டினா அவ்வளோ அருமையாக சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ். நிறைய மொட்டுக்களோட நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ வாட்ஸ்அப் கேட்டலாக் அண்ட் வெப்சைட்டில் போயிட்டு புக் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைனா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்லேயும் புக் பண்ணிக்கலாம். ஸோ என்ன பிளான்ட் வேணுமோ அனுப்பிட்டு, அட்ரஸ் அனுப்பிட்டு, எந்த கொரியரில் வேணும், எம்எஸ்எஸ்ஸா ப்ரொஃபஷனலாக அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டு வெயிட் பண்ணுங்கள். ரிப்ளை பண்ணுற வரைக்கும் கண்டிப்பாக ரிப்ளை பண்ண 4 to 5 hours ஆகும். அண்டு 10 AMலேருந்து 5 PM வரைக்கும் தான் வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை வரும். நைட்டு 10 மணி 12 மணிக்கெல்லாம் கால் பண்ணுறீங்க. ஸோ அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. நோ கால்ஸ், கால் ஆப்ஷன் கிடையாது. WhatsApp order only.